Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போஸ்டிங்க்கான இனிஷியல் சேலரி உங்களுக்கு 20,200 மேக்ஸிமம் 67,000 வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக உங்களுக்கு அலவன்சஸும் இருக்கும். பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு எல்லா போஸ்டிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஃப்ரீயாகவே ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான official application form. Notification application உங்களுக்கு தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இதை எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத ஷார்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு ரெகுலர் போஸ்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கான்ட்ராக்சுவல் பேசிஸ்லேயும் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கிற போஸ்ட்டோட நேம் ஃபில் பண்ணிக்கிங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிக்கிங்க. அடுத்து இங்கே உங்களுடைய பெயர், நேம் ஆஃப் the applicant வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. Gender details, date of birth, marital status, nationality, religions, first name அப்படின்னு சொல்லி எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. ஃபாதர் நேம், மதர் நேம், உங்களோட phone number, mail ID, Aadhaar card number, category என்னவோ அது எல்லாமே இங்கே கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிடுங்க. நீங்கள் பிடபிள்யூடி கேட்டகரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு வந்து டிக் பண்ணுங்கள். அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனா, ஸ்போர்ட்ஸ் பர்சனான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. ப்ரெசன்ட் டெஸ்டினேஷன் என்ன, இப்போ நீங்கள் என்னவா ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதோட நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த ஆஃபீஸ், இன்ஸ்டியூட்டு, எந்த டிபார்ட்மெண்ட்டு அதெல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். Permanent address and communication address எல்லாமே பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் ஃபில் பண்ணிடுங்க. So current salary, basic pay என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்க கேட்டிருக்க இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிடுங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஃபில் பண்ணணும். நீங்கள் 10th, 12th, UG, PG, அதேமாதிரி பிஹெச்டின்னு சொல்லி என்னென்ன படிச்சிருக்கீங்களோ எல்லாமே, எந்த சப்ஜெக்ட் படிச்சிங்க அல்லது என்ன ஸ்பெஷலைசேஷனில் படிச்சிங்க, எந்த யூனிவர்சிட்டி, எந்த போர்டு, எந்த இன்ஸ்டியூஷன், இதெல்லாமே ஃபில் பண்ணணும். எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, என்ன பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வச்சுருந்தீங்க, என்ன கிளாஸ் அல்லது டிவிஷனில் பாஸ் பண்ணீங்கிற மாதிரி A to Z எல்லாமே ஃபில் பண்ணணும். இங்கே ஒர்க்கிங் டீட்டெயில்ஸ் பற்றின அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜஸ் தெரியும், தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தியில் எழுத படிக்க பேச தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் டிக் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு வேறு ஏதாவது ரெலவென்ட் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணால் ஃபில் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இங்கே சம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எஸ் ஆர் நோன்னு சொல்லி கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. ஸோ டெக்ளரேஷன் முடிச்சுட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர், பிளேஸு, டேட் இதெல்லாம் ஃபில் பண்ணிக்கிங்க. ஃபில் பண்ணிட்டு இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாமே என்க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்க்ளோஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லி டிக் பண்ணுங்கள். Not என்க்ளோஸ்டுனா not என்க்ளோஸ்டுன்னு சொல்லி டிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரூஃப் காப்பீஸ், அதாவது அப்ளிகேஷனோட நீங்கள் சேர்த்து சென்ட் பண்ணுற ப்ரூஃப் காப்பீஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக, அதாவது ஸ்பீட் போஸ்ட் அல்லது கொரியர் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான். The Assistant Registrar Administration, Rajiv Gandhi National Institute of Youth Development RGNIYD, Ministry of Youth Affairs and Sports, Government of India, Bangalore to Chennai Highway, Sriperumbudur 602105, Kanchipuram District, Tamil Nadu அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். ஸ்பீட் போஸ்ட்டு, கொரியர் இதில் எந்த ஆப்ஷன் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற கவர் மேலே application for the post of அப்படின்னு சொல்லி போஸ்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Rajiv Gandhi National Institute of Youth டெவலப்மெண்ட்லேருந்து release பண்ணியிருக்காங்க. இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் RGNIYD. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ministry of Youth Affairs and Sports Department கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Teaching, non teaching positions recruit பண்ண போகிறாங்க. இதில் உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் பேசிஸ்லேயும் போஸ்டிங்ஸ் இருக்குது, பர்மனெண்ட் பேசிஸ்லேயும் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் மோடில் தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும், அதாவது ஆஃப்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா? போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷனில் ரெகுலர் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 1 வேகன்சிஸ் you are கேட்டகரியில் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். குரூப் ஏ கேட்டகரியில் கிளாஸிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 67,000 வரைக்கும் பேசிக் பே இருக்கும். 55 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் 55% மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வேறு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, அல்லது அவங்க கேட்குற மாதிரி கம்பேரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும், அல்லது 15 இயர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு finance officer regular post 1 vacancies, UR category தான், சேம் குரூப் ஏ போஸ்ட்டு தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் 39,800 வரைக்கும் பேசிக் பே, 57 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆர்கனைஸ்டு அக்கௌண்ட் சர்வீசஸ், அதாவது ICAS, IRAS, IDAS, IPNTAS, IANAS இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெகுலர் பேசிஸில் ஒர்க் பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து library cum documentation officer regular post கொடுத்துருக்காங்க. 1 வேக்கன்சிஸ், குரூப் பி கேட்டகரியில் கிளாஸிஃபிகேஷன்ஸ் இருக்குது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 34,800 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. 30 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு மாஸ்டர் டிகிரியில் லைப்ரரி சயின்ஸோ அல்லது மாஸ்டர் டிகிரியில் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸோ முடித்தவங்க எலிஜிபிள். 50% மார்க் வச்சுருக்கணும். அல்லது நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் ஆர்ட்ஸு அல்லது சயின்ஸ் அல்லது காமர்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள். அல்லது ஏதாவது டிசிப்ளினில் டிகிரி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் லைப்ரரி சயின்ஸோ அல்லது பேச்சுலர் டிகிரியில் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸோ முடிச்சிருக்கீங்க, அதில் 50% மார்க் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் 3 இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். ஓகேங்களா? ப்ராபேஷன் பீரியடாக பார்த்தீங்கன்னா 2 வருடங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு அசிஸ்டண்ட்டில் ரெகுலர் போஸ்டிங்ஸ் 1 வேகன்சிஸ் you are கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. குரூப் சி கிளாஸிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. சேலரி 20,600 வரைக்கும் மேக்ஸிமம் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 27 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது ஏதாச்சும் பேச்சுலர் டிகிரி ஆர்ட்ஸோ சயின்ஸோ பிஇ பிடெக் பிகாம் இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். ஒரு பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 3 இயர்ஸ் உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நாலேஜஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் 1 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எனி கிராஜுவேஷன் முடித்தவங்க எலிஜிபிள். அது இல்லாமல் 62 வயது வரைக்கும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ரிட்டையர்ட் பர்சன் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்க மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி கன்சல்டன்ட் அகாடமிக்கில் உங்களுக்கு 1 வேகன்சிஸ் இருக்குது. கான்ட்ராக்சுவல் பேசிஸ் தான். இந்த போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா 62 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ரிட்டையர்டு பர்சன்ஸ் அவங்க கேட்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுற போஸ்டிங்ஸ் வந்து 3 மந்த் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு central government job opportunity. So all Indian citizens இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஸோ இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் நடக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெகுலர் பேசிஸில் இருக்க போஸ்டிங்ஸ் அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தனியாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ஒர்க் பண்ணுற பர்சன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கும் தனியாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.